Genome, genes, chromosomes, மரபணு எல்லாமே ஒரே டாபிக் தான். மரபணுவில் இருந்து தொடங்குவோம். மரபணு என்பது நம் உடலில் இருக்கக்கூடிய அந்த உயிரணுக்கள் தான். அந்த உயிரணுக்களின் கூட்டமைப்பே தான் இந்த உடல். அந்த உயிரணுக்களில்தான் இந்த குரோமோசோம்ஸ் உயிரணுக்கள் இருக்கிறது. அந்த மரபணு, அதை தமிழில் சொல்லப்போனால் மரபணு என்பார்கள். ஆப்பிரிக்காவில் இருந்த இப்பொழுது கூட இருக்கக்கூடிய அந்த மனிதனின் மரபணுவும் தமிழ்நாட்டிலே உதகமண்டலத்திலே இருக்கக்கூடிய அந்த ஆதி மனிதன் அவனுடைய வழியில் வந்தவர்களுடைய மரபணுவும் ஒன்று. இது எதை நிறுவப்படுகிறது என்றால், மனிதன் ஆப்பிரிக்காவிலிருந்து தான் வந்திருக்கிறான் என்று முதல் விஷயம். இரண்டாவதாக, நமது பலவிதமான இனங்கள், இனக்குழுக்கள் இருக்கிறது. திராவிட இனம் இருக்கிறது, ஆரிய இனம் இருக்கிறது, மங்கோலிய இனம் இருக்கிறது, இப்படி பல இனங்கள், ஒரு நான்கு இனங்கள் இருக்கிறது. அந்த எல்லோருடைய மரபணுவும் நமது மரபணுவும் ஒன்று. இந்த சாதி, மதம், இவன் உயர்ந்தவன், இவன் தாழ்ந்தவன், இவன் பிராமணன், இவன் சக்கிலியன், இவன் சூத்திரன் என்பதெல்லாம் கொடுமைக்காக மற்றவனை தாழ்வுபடுத்துவதற்காக செய்யப்பட்ட ஒரு சூழ்ச்சி தான். இன்றெல்லாம் நாம் ஜெனட்டிக்ஸ் படித்தால் எல்லோருக்கும் அது தெரிந்துவிடும். இதை படிக்கிறார்கள் எல்லோருமே. மைக்ரோபயாலஜி படிக்கிறார்கள், ஜீனோம்ஸ் பற்றி படிக்கிறார்கள், உயிரணுக்கள் ம மரபணுக்கள் அது எப்படி மாறுகிறது, அதனால் எப்படி கேன்சர் நோய் வருகிறது, பலருக்கு அங்கஹீனங்கள் வருகிறது, மூளையிலே குறைபாடுகள் வருகிறது என்பதெல்லாம் அதுதான் காரணம். அந்த ஜீன்ஸ் தான், ஜென் ஜெனட்டிக்ஸ் தான். சிலருக்கு பரம்பரையாகவே சிலர் குள்ளமாக இருப்பார்கள், சிலர் உயரமாக இருப்பார்கள், சிலர் பல குறைபாடுகளோடு பிறந்திருப்பார்கள். அதெல்லாம் அந்த ஜெனட்டிக்ஸ் தான். அதை படித்தவர்களுக்கு இப்பொழுது சில நேரங்களில் அதை சரி பண்ண முடியும், மரபணுவை மாற்ற முடியும். சிறிது மாற்றம் செய்தால் முடியும். குள்ளமாக இருக்கிறவனை உயரமாக மாற்ற முடியும்.
மூளை இல்லாத முக் மக்கா இருக்கிறவனை நல்ல ஒரு புத்திசாலியாக மாற்ற முடியும். எல்லாமே அப்படித்தான். எப்படி நமக்கு பூக்களிலிருந்து இன்னொரு பூக்களிலிருந்து புதுவிதமான தாவர இனங்கள் வருகிறது அல்லவா, அது போலத்தான் மகரந்த சேர்க்கை. அதுதான் ஜீனோம்ஸ் முக்கிய விஷயம். எனவே நீ இதை நீங்கள் புரிந்து கொண்டால் மற்றவர்களை எல்லோரும் சமமாக பாவிப்பீர்கள். நீயும் நானும் ஒன்று, வேறல்ல. எல்லாம் மனித குரங்கிலிருந்து வந்தவர்கள்தான். அவன்தான் குரோமன்யான் என்பவன் மூல மனிதன், முதன் மனிதன், பகுத்தறிவு உள்ள முதன் மனிதன் குரோமன்யான். நீங்கள் தேடினால் கிடைக்கும், கூகுளில் தேடினால் விக்கிபீடியாவில் கிடைக்கும். அப்படி கிடைத்துதான் நான் இதை பற்றி பேசுகிறேன். எனவே எல்லோரையும் குறைவாக தாழ்வாக மதிப்பிடக்கூடாது. அப்படி யாராவது சொன்னால் எட்டி உதையுங்கள், எட்டி உதையுங்கள் அவர்களை. இப்படித்தான் உலகம் ஃபுல்லாக நடக்கிறது. அதுவும் இந்தியாவில் தான் அதிகமாக நடக்கிறது. குறிப்பாக இந்த பார்ப்பனர்கள், ஆரியர்கள் என்று சொல்லக்கூடிய அவர்கள்தான் தான் தான் உயர்ந்தவன். ஏண்டா நாயே, மரபணு எல்லாம் ஒன்று தான், உனக்கும் எனக்கும் ஒன்று தான், நானும் படிச்சிருக்கேன், நீ ஏதோ ஆட்சிக்கு வந்துட்ட அதனால் அப்படி பேசுகிற. அப்படி இல்லை, நாங்களெல்லாம் அப்படி கிடையாது. இதோ மோத்திலால் நேரு இருந்தாரா, அவருடைய மரபணுவும் மற்ற மரபணுவும் ஒன்று தான். ராகுல் காந்தியோட மரபணுவும் ஒன்று தான், சோனியா காந்தி மரபணுவும் ஒன்று தான். நீ என்ன புதுசாக எங்கேயோ வானத்திலேருந்து குதிச்சது போல் பேசுகிற? இதெல்லாம் நீங்கள் அடக்கி வாசிக்கணும். மரபணு தெரியாதவர்கள் பற்றி நீ எதை வேணாலும் கதை அளக்கலாம். ஆனால் அப்படி அல்ல என்று விஞ்ஞானம் வளர்ந்து விட்டது, எல்லோருக்கும் தெரிய வந்து விட்டது, குழந்தைகள் கூட பேசுகிறது. ஆதலினால் அடக்கி வாசியுங்கள். நீ வேறல்ல, நான் வேறல்ல, ரெண்டு பேருமே மரபணுவில் ஒன்றுதான். நீ கருப்பாக இருக்கலாம், ஒருத்தர் வெள்ளையாக இருக்கலாம், ஒன்று மாநிறமாக இருக்கலாம். அதெல்லாம் அந்த சூழ்நிலைக்கு ஏற்பதுதான். இதோ ஆப்பிரிக்காவில் இருக்கிறவன் எல்லாமே கருப்பாக தான் இருக்கிறான். ஆனால் கலப்பினம் பண்ண பிறகு அங்கே நிறம் மாறுகிறது. என்று இந்தியாவில் இருக்கக்கூடிய பலர் கலப்பினர்கள் தான். கருப்பாகவும் இருக்கிறார்கள், மாநிறமாகவும் இருக்கிறார்கள், வெள்ளையாகவும் இருக்கிறார்கள். கலப்பு தான். காலம் காலமாக அது கலப்பினமாக மாறிவிட்டது. இன்று பிராமணர்களில் கூட கருப்பாக இருக்கிறார்கள். ஏன், எப்படி? ஆரியர்கள் எல்லாம் உயரமானவர்கள், வெள்ளையாகத்தான் இருந்தார்கள் என்று பார்க்கும் பொழுது அவர்களெல்லாம் கருப்பாகவும் இருக்கிறார்கள். அதெல்லாம் எதனால்? கலப்பு தான், கலப்பினர்கள் தான் அவர்களெல்லாம். அதனால் நீங்கள் நான் உயர்ந்தவன் என்று சொல்லிக்கொண்டால் அவனை உதையுங்கள். நான் வன் வன்முறையாக நான் சொல்லவில்லை, உங்களுக்கு புரிய வேண்டும் என்பதற்காகத்தான்.